siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ரோகிணி என்ன பெரிய பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, அதை நான் சமாளிச்சிருவேன், என்னால் சமாளிக்க முடியும் அப்படின்ற தைரியத்தில் பிஏ தினேஷ் மறுபடியும் ஃபோன் பண்ணி, உன்னால தான் நான் அவசரமாக மாட்டிக்கிட்டேன், இப்போ எனக்கு நிறைய செலவு இருக்குது, வீட்டில் உள்ளவங்க என்னை வெளுத்து வாங்கினதால ஹாஸ்பிட்டல் செலவு வேற இருக்குது அப்படின்னு பணத்தை கேட்க, என்னால் இப்போ பணம் தர முடியாது, வேணும்னா உண்மையை வந்து சொல்லிக்கேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. ரோகிணி கொஞ்சம் கூட பயப்படாமல் இப்படிலாம் பேசுகிறாளே, ரோகிணிக்கு ரொம்பவே திமிராயிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ரோகிணியை கண்டிப்பாக சும்மா விட போகிறதே இல்லை அப்படின்னு பி ஏ தினேஷ் கோவமாக இருக்கும்போது, இன்னொரு பக்கம் மீனாவோட தங்கச்சி சீதாவுக்கு நல்லபடியாக பெரிய மண்டபமாக பார்த்து கல்யாண ஏற்பாடை செய்ய சீதாவுக்கு அலங்காரம்லாம் செய்கிறாங்க கல்யாணத்துக்காக. செல்வம் முத்துன்னு எல்லாரும் வந்தவங்கள நல்லாவே உபசரிக்கிறாங்க. அப்போ செல்வம் சொல்கிறாரு, பரவாயில்ல முத்து, நீ அந்த அருணை பிடிக்காம அருண் மேலே உள்ள கோவத்தில் சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் செஞ்சு வைக்கவே மாட்டேன்னு அவ்வளோ அடம்பிடிச்ச. ஆனால் இப்போ நீ மனசு மாறி கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்ல, எத்தனை நாள் தான் நான் என்னை பற்றி யோசிக்கிறது, எனக்கு தானே அந்த அருணை பிடிக்காது, ஆனால் சீதா நல்லா படித்து புத்திசாலியான பொண்ணு, அதனால் தெளிவான முடிவு தான் எடுத்திருப்பான்னு சீதா மேலே உள்ள நம்பிக்கையில் தான் நானும் இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கிறேன், பெருசாக இதில் நான் எதுவும் செய்யலை செல்வம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது, இங்கே கல்யாண மண்டபத்துக்கு வந்த விஜயாவால் இவ்வளோ பெரிய மண்டபத்தெல்லாம் பார்த்துட்டு அண்ணாமலை கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க இது எல்லாம் அந்த மீனாவோட அம்மாவே செலவு செஞ்சு ஏற்பாடு பண்ணதா என்ன? இல்லையே, நம்ம வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொறுப்பை எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் இந்த மீனாவோட அம்மாவுக்கு பெருசாக இந்த கல்யாணத்தில் எந்த செலவும் இருக்காதுல்லங்க அப்படின்னு கேட்கும்போது உடனே அல்லா அண்ணாமலையும், ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா அதை பார்த்து சந்தோஷப்படணும், வீணா இப்படி பேசி பிரச்சனையை செய்யணும்னு நினைக்கக்கூடாது, இதுக்கு தான் இங்கே சீதா கல்யாணத்துக்கு வந்தியான்னு கேட்க, இல்லைங்க உண்மைதானே சொல்கிறேன், வந்தவங்க எல்லாரும் முத்துவை புகழ்ந்து பாராட்டி பேசிட்டு போகிறாங்களே, அதுக்கு காரணம் முத்து இவ்வளோ செலவு செஞ்சது தானே செஞ்சதுனால தானே, இதே முத்து இதெல்லாம் செய்யலைன்னா யாராவது பேசியிருப்பாங்களா? நீங்களே இந்த சீதா கல்யாணத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபா பணத்தெல்லாம் கொடுத்துருக்குறீங்க, இப்படிலாம் செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. அதுலேயும் சாப்பாடு செலவை ரவி ஏற்றுக்கிட்டான், அந்த ஸ்ருதி என்னடானா யார் பேச்சையும் கேட்காம அந்த நகையெல்லாம் வேற வாங்கி கொடுத்துருக்கா. அப்புறம் என்னங்க, கல்யாணம் நல்லபடியாக தான் நடக்கும், வந்தவங்க எல்லாரும் பெருமையாக பேச தான் செய்வாங்க, நம்ம குடும்பம் உதவி செய்யலைன்னா இந்த கல்யாணமே நடக்காதுன்னு அந்த சந்திராவுக்கும் சீதாவுக்கும் புரியணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டெக்கரேஷன் மண்டபம்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு பொறாமையில விஜயா அப்படி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து ரவியும் ஸ்ருதியும் அவங்க சீதாவுக்காக வாங்கின நகையெல்லாம் கொண்டு போய் கொடுக்க இங்கே சீதாவும் நன்றி சொல்கிறாங்க. உடனே மீனா, சீதா நீ எதுக்கும் கவலைப்படாத, பாத்தியா என் குடும்பத்தில் உள்ளவங்க என்ன தான் வந்து தேவையில்லாமல் பேசினாலும் உனக்கு கல்யாணன்ற உடனே இங்கே ரோகிணி கூட வந்து உனக்கு அலங்காரம்லாம் பண்ணி விட்டுருக்காங்கல்ல, மேக்கப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, ஒவ்வொருத்தரும் உதவி செஞ்சு நீ நினச்ச மாதிரி அருணை கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்ல, அக்கா இருந்தாலும் அங்கே ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ண விஷயத்த மாமா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் சொல்லாமல் மறைச்சது ரொம்பவே கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ அதை பற்றி நீ பேசவே கூடாது. இப்போ அது தெரிஞ்சால் கூட உன் கல்யாணத்தில் பிரச்சனை வரும். உன் மாமாவை பற்றி உனக்கு தெரியும்ல, நீ அமைதியாயிரு. இப்போ அதை பற்றி யோசிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. உன் மாமா முத்து மனசு மாறி கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னதே பெருசு. இங்கே மண்டபம் பார்த்து இவ்வளோ ஏற்பாடையும் செஞ்சுருக்கோம். நீ இப்போ போய் உண்மையை சொல்லணும்னு சொன்னேன்னு வையேன், அவ்வளவுதான். அப்புறம் பெரிய பிரச்சனை வந்து இந்த கல்யாணமே நின்றும். நீ அமைதியாக பொறுமையாக இரு, மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே முத்து வந்துடுறாரு. முத்து இதெல்லாம் கேட்டிருப்பாரோ அப்படின்னு மீனாவும் சீதாவும் திரு திருன்னு முழிக்கும்போது அங்கே வந்த முத்து, என்ன மீனா நீ பாட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க, ரெஸ்ட் எடுக்கவும் மாட்டேன், எதையும் சா சரியாக சாப்பிடவும் மாட்டேன், இந்தா இந்த ஜூஸ் எடுத்துக்கோங்க அப்படின்னு இங்கே மீனாவுக்கும் சீதாவுக்கும் ஜூஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்க முத்து எதையும் கண்டுக்காம சந்தோஷமாக வந்த எல்லாரையும் கவனிக்கிறத பார்த்துட்டு மீனா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என் வீட்டுக்காரர் மனசு மாறி இந்த கல்யாணத்தை இவ்வளோ நல்லா ஆடம்பரமாக செஞ்சு வைப்பார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு என்னதான் இப்படி நினச்சாலும் என் வீட்டுக்காரரை நான் வந்து அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் நடந்த விஷயத்த சொல்லாமல் நானும் தானே ஏமாத்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிறாங்க மீனா. சாப்பிட போன மனோஜ் தேவையில்லாமல் வந்தவங்க கிட்டலாம் பிரச்சனை செஞ்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு முத்து மனோஜை கூப்பிட்டு சொல்கிறாரு, இந்த கல்யாணத்தில் உன்னால் ஏதாவது பிரச்சனை வந்தது மனோஜ், உனக்கு தெரியும்ல நான் கோவப்பட்டா என்ன ஆகும்னு, நான் அப்புறம் உன்னை சும்மாவே விட மாட்டேன். சீதாவோட கல்யாணம் ரொம்ப கஷ்டப்பட்டு இத்தனை நாள் கழிச்சு நல்ல சந்தோஷமாக எல்லாரும் நடத்தி வச்சிட்ருக்காங்க. இதில் நீ ஏதாவது பிரச்சனை செஞ்ச நான்லாம் சும்மா இருக்க மாட்டேன். சாப்பிட்டியா அமைதியாக அம்மா கிட்டேயே போய் உட்காந்துக்க. அதை விட்டுட்டு ஏதாவது பேசி தேவையில்லாமல் பிரச்சனை செஞ்சு கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு நினச்ச அவ்வளவுதான், உன்னெல்லாம் கல்யாணத்துக்கு வர வச்சது ஏன் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கல்யாணம் நின்றக்கூடாதுன்னு முத்து ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கிறாரு. அங்கே இங்கே கல்யாண மண்டபத்துக்கு நிறைய பேர் வராங்க. இதை பார்த்துட்டு விஜயா சொல்கிறாங்க அண்ணாமலை கிட்ட, என்னங்க இது பெரிய கல்யாணம் தான் போல், நான் என்னவோ தெரிஞ்சவங்கள மட்டும்தான் கூப்பிட்டுருப்பாங்கன்னு பார்த்தா அவங்க ஊர்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மண்டபம் நிறையா இங்கே அவங்க கூப்பிட்டவங்க தான் வந்திருக்கிறாங்க. பரவாயில்ல, இந்த மீனாவுக்கு இவ்வளோ சொந்தக்காரங்க இருக்காங்களா, இத்தனை பேர் வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. கோயிலில் வச்சு கல்யாணத்தை முடிச்சிருவாங்கன்னு பார்த்தேன். முத்துவும் மீனாவும் செலவு செய்கிறதுனால நல்ல ஆடம்பரமாகவே இந்த சந்திரா கல்யாணத்தெல்லாம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. என்ன நமக்கு தான் எதுவுமே கொடுத்து வைக்கல. ஆனால் முத்து மருமகனாக இருக்கிறது அந்த சீதா குடும்பத்துக்கு தான் ரொம்ப நல்லதாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். நமக்கு தான் பெருசாக எந்த சொந்தக்காரங்களும் இல்லை. ஆனால் மீனாக்குன்னு கேள்வி கேட்க பிரச்சனை செஞ்சால் வந்து நிற்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இதை பார்த்து நீ புரிஞ்சுக்கிட்டு இனி மீனா கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாத, புரியுதா அப்படின்னு சொல்லும்போது, நான் அதையா சொன்னேன், இத்தனை பேர் வந்திருக்கிறாங்களேன்னு பேசினா நீங்கள் எப்பயும் அந்த மீனா குடும்பத்துக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு விஜயா வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. சீதாவோட கல்யாணத்துக்கு அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வேலை பார்த்த ஒரு ஆளும் வராரு. இங்கே முத்துவை பார்த்த உடனே, தம்பி நீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் சார், இது என் மனைவியோட தங்கச்சி கல்யாணம் தான் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் இந்த அருணுக்கு ஏற்கனவே ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் நடந்துருச்சே, இந்த ஆள் எப்படிப்பா இங்கே உங்கள் மனைவி தங்கச்சிக்கு வேற கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, சரியாக விசாரிக்காமல் கல்யாணம் பண்ணிட்டீங்களா, கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்களா என்ன அப்படின்னு கேட்க, என்ன சார் சொல்கிறீங்க, இந்த அருணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா, எனக்கு ஒன்றும் புரியலையே, அவன் இப்படிலாம் ஏமாற்ற மாட்டானே, இப்படி கூடவா ஏமாற்றுவாங்க, எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்ல, நான் தான்ப்பா கல்யாணமே செஞ்சு வச்சேன், அது மட்டும் இல்லாமல் இந்த அருண் போலீஸாக தானே இருக்காரு, இவர் எனக்கு நல்லாவே தெரியுமே, இவருக்கு தான் ஏற்கனவே ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் நடந்துருச்சே, நீங்கள் முதல்ல உண்மையை சொல்லி உங்கள் தங்கச்சி, உங்கள் ஒய்ஃபோட தங்கச்சி அந்த பொண்ணு வாழ்க்கையில் நல்லது செய்யணும்னா கல்யாணத்தை நிப்பாட்டுங்க, நான் வரப்போய் இந்த உண்மை உங்களுக்கு தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. உடனே செல்வமும், முத்து எனக்கு என்னவோ இதை நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல, கல்யாணத்தெல்லாம் நிப்பாட்ட வேண்டாம், அந்த அருணை கூப்பிட்டு என்ன இதுன்னு முதல்ல விசாரி அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே முத்துவும், நான் தான் சொன்னேன்ல இந்த அருண் ரொம்ப நல்லவன் இல்லைன்னு, பாத்தியா சீதாவை ஏமாத்திருக்கான், இவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு, ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் வேற பண்ணியிருக்கான், ஒன்றும் தெரியாத மாதிரி இந்த கல்யாணத்துலேயும் வந்து உக்காந்துட்டு இருக்கான் பாரு, இவனெல்லாம் இன்னைக்கு சும்மா விட போகிறதில்ல, இந்த கல்யாணத்தை நான் நடக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதாவுக்கும் அருணுக்கும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நடந்த கல்யாணத்தை பற்றி தெரிஞ்சுக்காத முத்து அங்கே என்ன நடந்ததுன்னே தெரியாமல் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காகவும் அருணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அங்கே எல்லாரும் முன்னாடியும் அருணை அவமானப்படுத்தி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினச்சிட்டு உள்ளே போகிறாரு. கல்யாணம் நடக்கிறதுக்காக இங்கே சீதாவை மணமேடைக்கு அங்கே மீனா கூப்பிட்டு வராங்க. கூடவே ரோகிணி, ஸ்ருதின்னு எல்லாருமே நிற்கிறாங்க. கல்யாணம் நல்லபடியாக நடக்க போகுதுன்னு அண்ணாமலை முன்னாடி நின்று கண் கலங்கி நிற்கிறாரு. சீதாவோட அப்பா இருந்திருந்தா இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. இங்கே முத்து இந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டான்ற மாதிரி அவங்க இருக்கும்போது முத்து கோவமாக போயிட்டு, நிறுத்துங்க, இந்த கல்யாணம் நடக்கவே கூடாதுன்னு சொல்ல, உடனே அண்ணாமலையும், முத்து என்ன சொல்கிற, உன்னால் நான் இன்னைக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறேன், எல்லாரும் உன்னை புகழ்ந்து பேசுகிறத கேட்டுட்டு தலை நிமிர்ந்து நிற்கிறேன், நீ என்னவோ உன்னால தான் இந்த கல்யாணம் நடக்குதுன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு சொல்றியே, என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியான்னு கேட்க, உடனே விஜயாவும், ஆமாம் முத்து எதுக்கு இப்படி பேசுகிறான் அப்படின்னு அங்கே வந்த எல்லாருமே பேரதிர்ச்சியோடு பார்த்துட்டு இருக்காங்க. உடனே அருணை பார்த்து சொல்கிறாரு, முதல்ல எந்திரி, நீ என்ன தைரியம் இருந்தா சீதாவை ஏமாற்றி மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைப்ப, உனக்கு தான் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா, ஆதாரமும் என்கிட்ட இருக்கு அப்படின்னு முத்து கூப்பிட்டு வந்துட்டு எல்லார் முன்னாடியும் சொல்கிறாங்க, அத்தை இந்த அருணை நம்பாதீங்க, இவன் நம்மளை ஏமாத்திட்டான் அத்தை, சீதாவெல்லாம் பேசி பேசியே ஏமாத்திருக்கான், இந்த அருணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கு அப்படின்னு முத்து சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு சீதா, இங்கே வந்து மீனா, சந்திரான்னு எல்லாருமே பேர பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. உடனே சந்திராவும், என்ன மாப்பிள்ளை சொல்கிறீங்க, இந்த அருணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்கா அப்படின்னு சொல்ல, ஆமாம் மறுபடியும் சீதா வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்காகவும் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காகவும் இந்த அருண் நடந்த கல்யாணத்தை மறைச்சி இப்போ சீதாவை கல்யாணம் பண்ணிக்கிறான், சொல்லப்போனால் இது இவனுக்கு ரெண்டாவது கல்யாணம் தான் அப்படின்ற மாதிரி பேசிடுறாரு. உடனே அருணை பார்த்துட்டு அருணோட அம்மா சொல்கிறாங்க, முத்து தம்பி, நீங்கள் மனசு மாறி இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னீங்கன்னு உங்கள் மேலே தனி மரியாதை இருக்குது. இத்தனை பேர் முன்னாடி, சொந்தக்காரங்க முன்னாடி என் பையனை பற்றி தப்பு தப்பாக பேசி அவமானப்படுத்தாதீங்க. யார் சொன்னது உங்களுக்கு என் பையனுக்கு இப்படிலாம் ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குன்னு? பொய் சொல்லாதீங்க தம்பி. எங்கள் குடும்பத்தை அவமானப்படுத்துறதுக்காகவே திட்டம் போட்டு இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னீங்களா? வேண்டாம் தம்பி, அருண் என்னோட பையன், அவன் இப்படிப்பட்ட தப்பை என்னைக்கும் செஞ்சிருக்கவே மாட்டான். நீங்கள் தான் வேணும்னே இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இங்கே சொந்தக்காரங்க முன்னாடி இப்படி கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது என் பையனை பற்றி தப்பாக பேசி என் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு நினச்சிருக்கிறீங்க. முத்து தம்பி, நீங்கள் சொல்கிறத என்னைக்கு என்னால் ஏற்றுக்க முடியாது. நல்லபடியாக இந்த கல்யாணம் நடக்கணும்னு நான் மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் தானே ஆசைப்பட்டாங்க. நீங்களே இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு இப்படிலாம் செஞ்சால் எப்படி முத்து தம்பி? உங்கள் மேலே நான் எவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன், நீங்களா இப்படிலாம் செய்கிறீங்க அப்படின்னு அருணோட அம்மா ரொம்பவே அழுகுறாங்க. ஒரு பக்கம் சந்திராவுக்கு ஒன்றும் புரியல, முத்து ஏன் இப்படி சொல்கிறாருன்னு எல்லாருமே அங்கே பார்த்துட்டு இருக்கும்போது மீனா சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் இங்கே ஒரு நல்லபடியாக கல்யாணம் நடந்துட்டுருக்கு, எல்லாரும் கல்யாணம் நடக்க போகுதுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது என்னென்னவோ பேசுகிறீங்களேன்னு கேட்க, மீனா நீ இந்த அருணை ரொம்ப நம்பிட்ட, அதனால தான் நான் என்ன சொன்னாலும் தப்பாகவே தெரியுது. சீதா உனக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு கேட்க, என்ன மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. பாத்தியா சீதாவுக்கு கூட தெரியல அப்படின்னு சொல்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அருண் சொல்கிறாரு, ஆமாம் எனக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்துருச்சு, இங்கே சீதாவை நான் மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ல, பார்த்தீங்களா நான் சொன்னப்ப எல்லாரும் நான் என்னவோ பேசுகிறேன்னு தெரியாமல் நின்னீங்கல்ல, இப்போ உங்கள் பையனே உண்மையை ஒத்துக்கிட்டாரு. ஏற்கனவே கல்யாணமான அருணுக்கு எப்படி நாங்கள் சீதாவை கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? முடியவே முடியாது. இப்போவே இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும். எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் வீட்டு பொண்ணையே ஏமாற்றி எங்கள் குடும்பத்தெல்லாம் ஏமாற்றி அவமானப்படுத்தணும்னு இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இங்கே முத்து ரொம்ப கோவமாக அருணை வெளுத்து வாங்கும்போது அருண் சொல்கிறாரு, நீ என்ன சொல்கிறது? ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நான் முதல்ல கல்யாணம் பண்ணதும் சீதாவை தான். உங்கள் எல்லாரோட சம்மதத்தோடையும் இப்போ நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். நான் வேறு யாரையும் கல்யாணம் பண்ணலை, சீதாவை தான் விரும்பினேன், சீதாவை தான் இன்னொரு முறை நான் இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ல, அப்போ உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு முத்து சீதாவை பார்க்க உடனே சீதா கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாங்க. அங்கே சந்திரா அருணோட அம்மான்னு எல்லாருமே பேரதிர்ச்சியோடு நிற்க உடனே எங்கள் அருண் சொல்கிறாரு, அதான் நான் சொல்கிறேன்ல, எப்படியும் நீ இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல மாட்டேன்னு நினச்சி ஒன்னால் வந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு எங்களுக்கு வேறு வழி தெரியாமல் நானும் சீதாவும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ஏற்கனவே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். இனி இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்ல உனக்கு உரிமையே கிடையாது. நான் சீதாவை கல்யாணம் பண்ணிக்க தான் போகிறேன். இதெல்லாம் உன் மனைவி மீனாவுக்கும் நல்லா தெரியும். அவங்க தான் எங்களுக்கு கல்யாணத்தையே செஞ்சு வச்சாங்க. இதுக்கு மேலே உன்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு முத்துவை பார்த்து அருண் கேள்வி கேட்க இங்கே உடனே மீனாவும் தலை குனிஞ்சு நிற்க சந்திரா அழுதுகிட்டே சீதா கிட்ட சொல்கிறாங்க, இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்டியே, இப்போ பாரு முத்து மாப்பிள்ள அவமானப்பட்டு நிற்கிறாரு. இந்த உண்மையை முன்னாடியாவது சொல்லியிருக்கலாம்ல, இவ்வளோ கஷ்டப்படுத்தி பார்க்கணுன்னு ஏன் சீதா இப்படி ஒரு முடிவெடுத்தேன்னு கேட்க உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏமா மீனா இவ்வளோ தெரிஞ்சிருக்கு, நீ ஏன் உன் தங்கச்சிக்கும் அருணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்க?
இங்கே முத்துக்கிட்டையும் இதை சொல்லலை, எங்ககிட்டையும் இந்த உண்மையை மறைச்சிட்ட. பாவம் முத்து, இங்கே சீதா என் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையில் எனக்காகவே இந்த கல்யாணத்தை ஒத்துக்காமல் இருந்தான்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சானேம்மா. அது எப்படி என் குடும்பத்தையே ஏமாற்ற உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு மனசு வந்தது? நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி செய்யவே மாட்டீங்கன்னு கேட்குற எல்லாருக்கிட்டையும் பெருமையாக பாராட்டி பேசினேனேம்மா மீனா. நீ இப்படி செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைம்மா. என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல முத்து அப்படின்னு அண்ணாமலையும் ரொம்ப மனசு வேதனையோடு பேச விஜயா சொல்கிறாங்க, எனக்கு தான் இந்த குடும்பத்தை பற்றி தெரியுமேங்க. இங்கே முத்து வேண்டவே வேண்டாம், இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொன்னப்ப இந்த மீனாக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா யாருக்கும் தெரியாமல் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் இந்த ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணத்தை செஞ்சு வச்சிருப்பா. ஏற்கனவே அந்த ரவிக்கும் ஸ்ருதிக்கும் இப்படி தான் செஞ்சா, அவ தங்கச்சிக்கும் இந்த மாதிரி செஞ்சுருக்கா. இதுக்கு எதுக்கு ஆடம்பரமாக இந்த மண்டபத்தெல்லாம் இது பண்ணி ஏற்பாடு பண்ணி வரவங்களெல்லாம் வர வச்சு எதுக்கு இந்த கல்யாண ஏற்பாடு? வீண் செலவு தானே. மீனா நல்லா நடித்து ஏமாத்திட்டடி, உன்ன மாதிரி யாராலையும் நடித்து ஏமாற்றவே முடியாது. பார்த்தீங்களா, இப்படிப்பட்ட மீனா நம்ம வீட்டு மருமக, பார்க்கவே எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க விஜயா. மீனா நீயுமா இப்படி இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு என்னை ஏமாத்தினேன்னு முத்து கேட்குறாரு. இல்லைங்க, நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் முதல்ல சீதா அருண் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு ரொம்ப அடம்பிடிச்சிங்க. உங்கள் மனசை என்னால் மாற்ற முடியல. ஆனால் சீதா கல்யாணம் பண்ணால் அருணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு ரொம்ப கோவப்பட்டா. அது மட்டும் இல்லை, சாப்பிடாம ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகிற நிலமை வந்தது. வேற வழி இல்லாமல் தான் நான் அப்படி செஞ்சு வச்சேன். ஆனால் நீங்களும் மனசு மாறிட்டீங்க. இப்போ தான் எல்லாம் தெரிஞ்சிருச்சேங்க, கல்யாணத்தை செஞ்சு வச்சிருவோங்க அப்படின்னு சொல்ல, உங்கள் விருப்பத்துக்கு இந்த கல்யாணத்தை செஞ்சு வைங்க மீனா, அதை நான் என்றைக்கும் நிறுத்த போகிறதில்ல. ஏன்னா நீ ஏன் முன்னாடி நின்று கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்கல எனக்கு தெரியாமல். ஆனால் ஒன்னே ஒன்று சொல்கிறேன் மீனா, நீங்கள் எல்லாரும் என்னை நம்ப வச்சு ஏமாத்துனதுக்கு இனி நீ என் முகத்திலேயே முழிக்காத. கண்டிப்பாக நான் உன் கூட இனி சந்தோஷமாக வாழ மாட்டேன். உன் மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன். உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சு கடன் வாங்கி பணத்தை கொடுத்து நகையை வாங்க பணத்தை கொடுத்து எல்லாத்தையும் செஞ்சனே மீனா, இதையும் என்கிட்ட சொல்லியிருக்கலாமே. இப்படி இத்தனை பேர் முன்னாடி அருண் என்னவோ என்னை எதிர்த்து பேசி இந்த கல்யாணம் நடந்துதான் ஆகும், உன்னால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு ஏன் கொண்டு வந்து என்னை இப்படி நிப்பாட்டணும்? நீங்கள் என்னை ஏமாத்திட்டீங்கல்ல சீதா, உன்னெல்லாம் நம்புன பத்தியா என்ன சொல்லணும் அப்படின்னு முத்து கோவப்பட்டு பேச உடனே சந்திரா, மாப்பிள்ளை என்னை மன்னிச்சிடுங்க, இதெல்லாம் எனக்கு உண்மையாகவே தெரியாது. இந்த மீனாவும் சீதாவும் திட்டம் போட்டு இப்படி சீதா வாழ்க்கைக்காக மீனா தன்னை பற்றி யோசிக்காம ஒரு முடிவெடுப்பா, கல்யாணத்தை ஏற்கனவே செஞ்சு வைப்பான்னு நான் நினைக்கல. யாரும் மீனாவை தப்பாக பேசாதீங்க, மீனா சீதாவோட நல்லதுக்காக இப்படி செஞ்சுட்டா. ஆனால் எப்பயுமே நான் நீங்கள் பேசுகிறத மட்டும்தானே மாப்பிள்ளை கேட்பேன். இப்போ மீனாவை தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் கோவப்படாதீங்கன்னு சொல்ல அருணை பார்த்து அருணோட அம்மா சொல்கிறாங்க, அருண் நீ செஞ்ச பிரச்சனையால் பாரு மீனா குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை வருதுன்னு. முத்துவோட நல்ல மனசை புரிஞ்சிக்காம நீங்களே ஏன் இப்படி உங்கள் விருப்பத்துக்கு ஒரு முடிவெடுக்கணும் அப்படின்னு அங்கே கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே முத்துவுக்கு இந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் நடந்த கல்யாணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பெரிய பிரச்சனை வருது.
அங்கேருந்து முத்துவும் இந்த கல்யாணத்தை முன்னாடி நின்று நடத்தி வைக்கணும்னு நினச்சேன், இனி இந்த கல்யாணத்தை நீங்களே எப்படியாவது செஞ்சுக்கோங்க, நான் இதில் தலையிட மாட்டேன்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து கோவமாக கிளம்புறாரு. பின்னாடியே போய் மீனா அழுதுகிட்டே, எங்க நீங்கள் இல்லாமல் எப்படிங்க, சீதா ஏன் தங்கச்சியாக இருந்தாலும் என் அப்பா மாதிரியே சீதாவோட கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும்னு சொல்லி எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்கறது, இங்கே வந்தவங்களை நல்லா உபசரிக்கிறதுன்னு கல்யாணத்துக்காக வெளியில் கடன் வாங்கி நல்லபடியாக செய்யணும்னு ஆசைப்பட்டது நீங்கள் தானே. முன்னாடி நின்று கல்யாணத்தை செஞ்சு வைக்காம நீங்கள் எப்படி கிளம்புனா எப்படிங்க, என் மேலே உள்ள கோவத்தில் நீங்கள் இப்படி ஒரு முடிவெடுக்காதீங்கன்னு சொல்ல முத்து சொல்கிறாரு, போதும் மீனா, நீ சொல்கிற எதையும் நான் இனி நம்ப மாட்டேன். இத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நான் நினச்சேன். ஆனால் நீ என்னை ஏமாத்திட்டல. உன் தங்கச்சி மட்டும் போய் இப்படி செஞ்சிருந்தா கூட போனா போதுன்னு அமைதியாக இருந்திருப்பேன். நீ தானே முன்னாடி நின்று கல்யாணத்தெல்லாம் நடத்தியிருக்க. அப்போ அன்னைக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்தது இதுக்காக தானா? இவங்க ரெண்டு பேரோட கல்யாணத்தை நடத்துறதுக்காக தான் மாலையெல்லாம் எடுத்துகிட்டு வந்தியா என்ன? அதை கூட தெரியாமல் நீ பேசுகிற எல்லாத்தையும் நம்பிட்டு இருந்திருக்கேன் பாத்தியா? அதுதான் மீனா இந்த முத்து. மற்றவங்க பேசுறதெல்லாம் நம்பி நம்பி ஏமாந்து போகிறதே எனக்கு வேலையாக போச்சு. பரவாயில்ல, நீங்கள் எல்லாரும் நல்லா இருங்க. ஏமாந்தனா இங்கே இருந்தா இன்னும் என்னால் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்க முடியாது. நான் கிளம்புறேன். உன் தங்கச்சி கல்யாணம் தானே, ஏற்கனவே நீ தான் நடத்திட்டியே, அப்புறம் இப்போ எதுக்கு நான் இருக்கணும்? முன்னாடி நடக்கும்போதே அதை பற்றி என்கிட்ட சொல்லலை, இப்போ நான் இன்னும் என்ன பண்ண போகிறேன்? என்னை எல்லாரும் தலகுனிய வச்சிட்டீங்க. இன்னும் இங்கே இருந்தால் மற்றவங்க பேசுகிறதெல்லாம் கேட்டு நான் தான் அவமானப்பட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்பவே கோவமா, இன்னொன்று மீனா, நீ வீட்டு பக்கமே வந்துடாத, உனக்கு உன் குடும்பம் தான் முக்கியம்னு என்னென்னவோ செஞ்சுட்டல, இனி நான் உன் கூட சந்தோஷமாக வாழ மாட்டேன், என் முகத்தில் முழிக்காதன்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து கோவமாக கிளம்பிடுறாரு. அங்கே உடனே செல்வமும் முத்து, நீ சொல்கிறத கேளு முத்துன்னு சொல்ல, வேண்டா செல்வம், இதை பற்றி பேசாத, அந்த அருணை எனக்கு பிடிக்காது, இருந்தாலும் மனசு மாறி கல்யாணத்தை எவ்வளோ ஆடம்பரமாக செய்யணும்னு எவ்வளோ பணம் செலவானாலும் வெளியில் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். ஆனால் ஒரே ஒரு விஷயத்த மறைச்சி பொய்யை சொல்லி இப்படி என்னை ஏமாத்துறவங்க முன்னாடி என்னால் இருக்க முடியாதுன்னு கண் கலங்கின முத்துவும் எவ்வளோ சந்தோஷமாக இந்த கல்யாணத்துக்கு வந்தேன், இப்படி செஞ்சுட்டாங்களேன்னு கார் செட் அங்கே செட்டுக்கு போகிறாரு. செட்டுக்கு போயிட்டு அங்கே உட்காந்து ரொம்பவே முத்து கண் கலங்கி அழ ஆரம்பிக்கிறாரு. எப்படியோ இந்த பிரச்சனை வந்தாலும் கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு இங்கே அருணுக்கும் சீதாவுக்கும் கல்யாணமும் நடக்குது. ஆனால் அண்ணாமலை விஜயா எல்லாரும் கல்யாணம் முடிஞ்ச உடனே அங்கே சாப்பிடாம அப்படியே கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு சந்திரா, சம்மந்தி நீங்களாவது சாப்பிட்டு கிளம்புங்களேன்னு சொல்ல, முத்து இல்லாமல் இந்த கல்யாணம் நடந்ததையே என்னால் ஏற்றுக்க முடியல. இதில் மீனா போய் சொல்லி ஏமாத்திருக்கா, என் மனசெல்லாம் சரியில்லை, எப்படியோ நல்லபடியாக கல்யாணம் நடந்துருச்சுல்ல, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜயாவை கூட்டிகிட்டு அண்ணாமலை ரொம்ப மனசு வேதனையோட கிளம்பிடுறாங்க. மீனா, நீ ஏன் மீனா உன் வாழ்க்கையை பற்றி யோசிக்காமல் இப்படி ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் செஞ்சு வச்சேன்னு சந்திரா திட்டுறாங்க மீனாவை.
உடனே இங்கே சீதாவும் அழுதுகிட்டே வந்து, அக்கா என் கல்யாணம் நல்லபடியாக நடந்துருச்சு, எல்லார் முன்னாடியும் எல்லாருக்கும் தெரியிற மாதிரி எனக்கு நீ கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டு, ஆனால் முத்து மாமா கோவப்பட்டுட்டு கிளம்பிட்டாரு, என் முகத்துல முழிக்காதன்னு சொல்லிட்டு போயிட்டாரேக்கா. இந்த உண்மையை முன்னாடியே சொல்லியிருக்கலாமான்னு இப்போ தான் தோணுது. என் கல்யாணத்துக்காக உன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுக்கிட்டியே, பாவம் முத்து மாமா அண்ணாமலை மாமான்னு எல்லாரும் என் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சாங்க, ஆனால் இப்படி ஆயிடுச்சேக்கா அப்படின்னு ஒரு பக்கம் சீதா இன்னொரு பக்கம் சந்திரான்னு மீனா வாழ்க்கையை நினச்சி மனசு வேதனையோடு அழுகுறாங்க. சீதாவும் அருணும் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் சந்திரா வீட்டில் கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாமல் மீனா உட்காந்து அழுதுட்டுருக்காங்க. பாத்தியா மீனா, உன் வாழ்க்கையை பற்றி தான் நீ எப்பயும் யோசிக்கணும்னு நினச்சேன். ஏற்கனவே உன் மாமியார் கொஞ்சம் கூட உன்னை மதிக்க மாட்டாங்க. அந்த வீட்டில் நீ மருமகளாவாக இருக்க, இதில் இப்படி ஒரு தப்பை பண்ணி அங்கே முத்து மாப்பிள்ளையும் உன்னை திட்டிட்டு போயிட்டாரே, நான் எப்படி வந்து உன்னை அந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியும்? அவங்க எல்லாரும் என்ன சொல்வாங்களோன்னு எனக்கு வேற பயமாக இருக்குது. ஏன் மீனா இப்படி செஞ்ச? அதுவும் என்கிட்டயாவது சொல்லியிருக்கலாம்ல. நான் இப்படி அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணத்தை நடக்க விடாமல் செஞ்சுருப்பேன். முத்து மாப்பிள்ளையோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம நீயும் சீதாவும் செஞ்சது பெரிய தப்பு. இப்போ சீதாவுக்கு நல்லபடியாக கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் நீ பாத்தியா, உன் வீட்டுக்கு வாழ போகாமல் இங்கே வந்து உட்காந்து அழுதுட்டுருக்க. இது உனக்கு தேவையா? வந்த எல்லாருமே சொந்தக்காரங்க, வந்த தெரிஞ்சவங்கன்னு எல்லாரும் நீ செஞ்சது தான் பெரிய தப்புன்னு உன் மேலே தப்பு இருக்க மாதிரி பேசுகிறாங்க. இங்கே முத்து தம்பி இவ்வளோ நல்ல மனசோட இந்த மாதிரியெல்லாம் நல்லது செய்யும்போது எதுவாக இருந்தாலும் முத்து தம்பிக்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்க வேண்டாமான்னு என்ன தானடி கேள்வி கேட்குறாங்க. நீ ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு சந்திரா மீனாவை வெளுத்து வாங்குறாங்க. விஜயா வீட்டுக்கு வந்த உடனே அண்ணாமலையை திட்டுறாங்க. பார்த்தீங்களா, அந்த கல்யாணத்தில் முத்துவையே அவமானப்படுத்திட்டாங்க. இப்படிப்பட்ட கல்யாணத்துக்காக தான் ஐம்பதாயிரம் ரூபா பணம் கொடுத்தீங்களா? வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றையும் பொறுப்பெடுத்து செஞ்சீங்களா? இதெல்லாம் தேவையா? அந்த குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் எப்பயும் நம்மளை அவமானப்படுத்த தான் நினைப்பாங்க. அவங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு அந்த கல்யாணத்துக்கு முன்னாடியே நின்று ஒவ்வொன்றையும் செஞ்சீங்க. அதான் எல்லாரும் தலை குனிஞ்சி சாப்பிடாம கூட வந்திருக்கோம். இதெல்லாம் நமக்கு தேவையா என்ன? அது முத்து வெளியில் நிறைய கடன் வாங்கியிருக்கானாமே இந்த கல்யாணத்துக்கு, எப்படி அந்த பணத்தெல்லாம் திருப்பி தரப்போகிறான்? மீனா மேலே உள்ள நம்பிக்கையிலையும் அவங்க குடும்பத்து மேலே உள்ள அக்கறையிலையும் முத்து செஞ்ச தப்புக்கு தான் இப்போ நல்லா அனுபவிக்கிறான். ஆனால் அதுலேயும் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. மீனா செஞ்ச தப்பால் இனி வீட்டு பக்கமே வந்துடாதன்னு முத்து எடுத்த முடிவு தான் ரொம்ப நல்ல முடிவு. இப்படிப்பட்டவெல்லாம் நம்ம வீட்டுக்கு மருமகளாக இருக்கக்கூடாதுங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் அந்த சீதாவுக்கும் அருணுக்கும் யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் செஞ்சு வச்சிருப்பா. அதனால தான் இனி அவள் அவங்க அம்மா வீட்லேயே இருக்கட்டும், இங்கெல்லாம் வர வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலையும் கொஞ்சம் பொறுமையா இரு விஜயா, ஏற்கனவே முத்து ரொம்ப பாவம், இப்படியெல்லாம் எதிர்பார்க்காததுனால அவனால் தாங்கிக்க முடியலன்னு சொல்ல, நான் தான் சொன்னேனுங்க அந்த மீனா குடும்பமே இப்படிதானே, நீங்கள் தான் மீனாவும் சீதாவும் யாருக்கும் தெரியாமல் எந்த விஷயத்தையும் செய்யவே மாட்டாங்கன்னு ரொம்ப உறுதியாக சொன்னீங்க, அதனால தான் இப்படியெல்லாம் நடந்திருக்கு. தான் தங்கச்சி வாழ்க்கைக்காகவும் அங்கே மாப்பிள்ளை வேற பெரிய வேலையில் இருக்கார்ல, அதான் யாருக்கும் தெரியாமல் மீனா இப்படி கல்யாணம் செஞ்சு வச்சிருக்கா. ஆனாலும் அந்த மீனாக்கு திமிரு அதிகம்தாங்க அப்படின்னு விஜயா பேசிகிட்டு இருக்காங்க. முத்துவும் ரொம்பவே கோவமாக வீட்டுக்கு வராரு. அண்ணாமலை சொல்கிறாரு, இதுக்கு மேலே இந்த விஷயத்தை பற்றி யாரும் பேச வேண்டாம், முத்து ரொம்ப மனசு வேதனைப்படுவான் அப்படின்னு சொல்லும்போது மீனாவுக்கு மீனாவுக்காக பேச இங்கே வந்து சந்திரா மீனாவை கூட்டிகிட்டு வராங்க. கூட சத்யாவும் வராரு. மீனாவை பார்த்த கோவத்தில் முத்து கண்டுக்காமல் இருக்க அண்ணாமலை கிட்ட வந்து இங்கே மன்னிப்பு கேட்குறாங்க மீனாவும் சந்திராவும். இதை பார்த்துட்டு இங்கே அண்ணாமலை, இதில் நான் எந்த முடிவும் எடுக்க முடியாது. ஏன்னா மீனா செஞ்சது தப்புன்னு எனக்கே அதெல்லாம் பார்த்துட்டு மனசு தாங்கவே இல்லை. நீங்கள் ஏன் மறுபடியும் இப்படிலாம் செய்கிறீங்கன்னு கேட்கும்போது முத்து சொல்கிறாரு, அப்பா இவங்க கிட்டலாம் எதுக்குப்பா பேசணும், முதல்ல அவங்க வீட்டுக்கு போக சொல்லுங்கள். அத்தை உங்கள் மேலே எனக்கு தனி மரியாதையே இருக்குது. எப்பயும் உங்களை எதிர்த்து பேசணும்னு நினச்சதில்ல. என்னால் நீங்கள் மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு நினச்சிருக்கேன். ஆனால் சீதா அதை பற்றிலாம் யோசிக்காமல் நான் எவ்வளோ அவமானப்பட்டாலும் பரவாயில்லன்னு அந்த அருண் முன்னாடி மறுபடியும் மறுபடியும் என்னை தலகுனிய வைக்கிறதுல என்னால் ஏற்றுக்க முடியல. இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சுட்டு உண்மையை மறைச்சிட்டு மன்னிப்பு கேட்டால் சரியாயிருமா? கொஞ்ச நாள் மீனா உங்கள் வீட்டில் இருக்கட்டும். எனக்கு எப்போ சரின்னு படுதோ அதுக்கப்புறமா நான் மனசு மாறினா நானே வந்து மீனாவை கூட்டிகிட்டு வரேன். அது வரைக்கும் மீனா இங்கே இருந்தால் மீனாவை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு கோவம் வரும். நான் ஏதாவது பேசி பெரிய பிரச்சனை வந்துடும். நான் தான் சொல்லிட்டு வந்துட்டேனே, இனி மீனா கூட என்னால் சந்தோஷமாக வாழவே முடியாதுன்னு. அப்படிப்பட்ட பொய்யை தான் சொல்லியிருக்கா. சீதாவை கூட மன்னிக்கலாம், ஆனால் தெரிஞ்சே பொய் சொல்லி ஏமாற்றி உண்மையை மறைச்ச மீனாவை என்னால் மன்னிக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் இப்போ சீதா அருணோட மனைவி. அங்கே சீதா ம சீதா கிட்ட என்னால் கோவப்பட முடியாது, எனக்கு எந்த உரிமையும் இல்லை. ஆனால் மீனா என் மனைவி என்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கணும்ல, அதை எதிர்பார்த்து நான் ஏமாந்துட்டேன். இனி மீனாவுக்காக பேச யாரும் இங்கே வராதிங்க, உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு உங்கள் வீட்டுக்கே போங்க அப்படின்னு முத்து தன்னுடைய முடிவை சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப விஜயா சொல்கிறாங்க, செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு ரெண்டு பேரும் நடித்து ஏமாத்துறதுக்காக இங்கே வந்து நிற்கிறீங்களா? அதான் தன்னுடைய முடிவை முத்து சொல்லிட்டான்ல, கிளம்பி போடி மீனா, இனி இந்த வீட்டில் உனக்கு இடம் இல்லை. நானே உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சேன். நீ செஞ்ச வேலையால் சொன்ன பொய்யால் முத்துவே இந்த வீட்டுக்குள்ளே நீ வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான் பாத்தியா? இனி உன் அம்மா வீட்லேயே இருந்து அங்கே சம்பாதிச்சு கொடுத்துட்ரு. இந்த வீட்டில் இருக்கும்போதும் வந்த வருமானத்தெல்லாம் அவங்க உங்கள் அம்மாவுக்கு தானே கொடுத்த. நீ இல்லாமல் இருந்தால் தான் முத்துவும் நிம்மதியாக இருப்பான், நாங்களும் நிம்மதியாக இருப்போம். கிளம்பி போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே முத்துக்கிட்ட பேச முடியாமல் எதுவும் சொல்லி புரிய வைக்கவும் முடியாமல் முத்து எடுத்த முடிவால் வேற வழி இல்லாமல் அழுதுகிட்டே மீனா தன்னுடைய அம்மா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. முத்து யோசிக்கிறாரு, மீனாவை நான் விட்டு கொடுத்ததும் இல்லை, மீனா குடும்பத்துக்கும் மீனாவுக்கும் நல்லது செய்யணும்னு நினச்சி இன்னைக்கு சீதா கல்யாணத்தில் நான் ரொம்ப அவமானப்பட்டுட்டேன். மீனா பொய் சொல்லி ஏமாத்துவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. மீனாவால் இன்னைக்கு நான் தலை குனிஞ்சு நின்னதால தான் இப்படி ஒரு முடிவெடுத்திருக்கேன். எனக்கு வேற வழி தெரியலன்னு மனசு வேதனைப்படுறாரு முத்து. இங்கே மீனாவும் மீனாவோட அம்மாவும் அழுதுகிட்டே வீட்டை விட்டு வெளியில் போனதெல்லாம் பார்த்துட்டு இங்கே ரோகிணி விஜயான்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனாவை பார்த்துட்டு ரோகிணிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மீனாவும் ஸ்ருதியும் இந்த சீதாவோட கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தணும்னு என்னெல்லாம் செஞ்சாங்க. இன்னைக்கு மீனாவோட நிலைமை இப்படி ஆயிடுச்சு. சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் நடந்துருச்சு. ஆனால் மீனா முத்து கூட சேர்ந்து வாழ முடியாத ஒரு நிலைமை வந்துருச்சு. நான் கூட இந்த மீனா இந்த வீட்டில் இருக்கிறதுனால என்னை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களோன்னு ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். ஆனால் இனி மீனா முத்துவால எனக்கும் என் வாழ்க்கைக்கும் எந்த பிரச்சனையும் வராது, என்னை பற்றின உண்மையவும் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க ரோகிணி. இங்கே ஸ்ருதி ரவிக்கிட்ட சொல்கிறாங்க, மீனா ரொம்ப பாவம், அவங்க ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டாங்க. அதுக்காக மீனா மேலே உள்ள கோவத்தில் முத்து இப்படி ஒரு முடிவெடுப்பாருன்னு நான் நினைக்கவே இல்லை ரவி அப்படின்னு மீனாவை நினச்சி மனசு வேதனையோட ஸ்ருதி பேசுகிறாங்க.